திருப்பரங்குன்றம் மலைக்கு ஆதரவாக இந்து முன்னணி, பாஜக உள்ளிட்ட இந்து ஆதரவு இயக்கங்கள் ஆர்ப்பாட்டம் செய்ய உயர் நீதிமன்றம் அனுமதி வழங்கியதை கொண்டாடும் வகையில் நேற்று மாலை வடசென்னை மேற்கு மாவட்ட பாஜக சார்பில் வர்த்தக அணியின் மாநில செயலாளர் வி ஆனந்த் தலைமையில் ஓட்டேரி மேம்பாலம் அருகே உள்ள பிள்ளையார் கோவிலில் கற்பூரம் தேங்காய் உடைத்து சிறப்பு வழிபாடு செய்தனர். நிகழ்ச்சியில் முன்னாள் மாவட்ட தலைவர் கபிலன் மற்றும் மாவட்டத் தலைவர் டி என் பாலாஜி கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாடினர்.
திருப்பரங்குன்றம் இந்து கோயிலை இஸ்லாமியர் இனத்தை சேர்ந்த ஒரு நபர் அங்கு பிரியாணி மாமிசத்தை உட்கொண்டார். புனிதமான இடத்தை களங்கப்படுத்தியதால் இந்து தர்மத்தையும் மதிக்காமல் அதை செய்ததால் இதை கண்டித்து இந்து முன்னணி மற்றும் இந்து ஆர்வலர்கள் திருப்பரங்குன்றத்திலே கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வழிவகுத்தார்கள். அந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தக்கூடாது என்று காவல்துறை தடை விதித்தது. அது சம்பந்தமாக மதுரை ஹைகோர்ட்டிலே கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டும் என்று கோரிக்கை வைத்து மனு தாக்கல் செய்திருக்கிறார்கள். அந்த மனு சென்னையிலும் மதுரையிலும் காலை மதியம் இரண்டு பதினைந்துக்கு வந்தது. நீதிபதி அவர்கள் திருப்பரங்குன்றத்திலே ஆர்ப்பாட்டம் நடத்தலாம் என்று விதிமுறைகள் சொல்லி அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி கொடுத்தார்கள். அதனால் பாஜக சார்பாக தமிழகம் முழுவதும் சென்னை உள்பட்ட பகுதிகளில் ஆதரவாக போராட்டம் நடத்த எங்களை சொல்லியிருந்தார்கள். அதனால் இங்கு நாங்கள் கூடிய ஆர்ப்பாட்டம் செய்யலாம் இருந்தோம். நீதிமன்ற உத்தரவை மதித்து நாங்கள் இன்று ஆர்ப்பாட்டத்தை எங்களுடைய கண்டன குரலை தெரிவிக்காமல் கிளம்பி செல்கின்றோம். ஆகவே தொடர்ந்து இந்து விரோத செயல்களை யார் செய்தாலும் அவர்கள் அவர்களை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். இதுபோல் செயல்களை செய்யக்கூடாது. மத நல்லிணக்கத்திற்கு நாங்கள் எப்போதும் உறுதுணையாக இருப்போம். நாங்கள் எந்த மதத்திற்கும் பாஜக எந்த மதத்திற்கும் எதிரானவர்கள் என்பதை இந்த நேரத்திலே சுட்டிக்காட்டி அந்த தவறான செய்கையை செய்த அந்த நபரை மீது தக்கபடி காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும். வருங்காலத்தில் இது போன்று இந்து கோயில்கள் மாமிசம் உண்பது, இந்து கோயில்களை அவமதிப்பட்ட செயல்களை செய்யக்கூடாது என்பதை இந்த கண்டனத்தை நாங்கள் பதிவு செய்கின்றோம். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு நம்முடைய ஆனந்தர் அவர்களும் நம்முடைய மண்டல முன்னாள் மண்டல தலைவர் முரளி மாரீஸ்வரன் மற்றும் முன்னணி பொறுப்பாளர்கள் எல்லாம் வந்து இங்கே கலந்து கொண்டார்கள். பத்திரிகை நண்பர்களுக்கு நன்றி கூறி தங்களுடைய கண்டனத்தை இதன் மூலமாக பதிவு செய்வோம். நன்றி, வணக்கம்.